அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் இந்த ஆடி மாதத்தில் 12 ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதமாக சொல்லப்படுது. இந்த ஆடி மாதத்தில் 12 ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு நவகிரக நாயர்களின் முதல்வராக சூரியன் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்காரு. தொழில் போட்டிகளை சாமர்த்தியமாக சமாளித்தலும் வார கடைசியில சில சிக்கல்களை நீங்க சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். அது மட்டும் இல்லாமல் இதை மனதில் கொண்டு செயலாற்றுங்கள். சந்திரனின் இடப்பெயர்ச்சி மிக சிறந்த நன்மைகளை கொடுக்கும். வெளியூர் பயணங்கள் நல்ல பலன்களை கொண்டு வரும். வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்காரு. அரசாங்கத்துல இருந்து அனுகூலமான செய்தி வந்து சேரும். நீண்ட நாள் பகை பேச்சுவார்த்தை மூலம் தீர்த்து கொள்வீங்க. புதன் 5ஆம் இடத்துல இருக்காரு. சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகளில் நீங்க சாதகமான பதிலை பெறுவீங்க. குரு 2ஆம் இடத்துல இருக்காரு. வாக்கு சாதுரியத்தால் அனைவரையும் நீங்கள் வசப்படுத்துவீங்க. உறவினர்கள் மத்தியில உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கேது 6ஆம் இடத்துல இருப்பதால தொழில்காரமாக உங்களுக்கு சில வெளியூர் பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ரிஷப ராசிக்காரர்களுக்கு சூரியன் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளால் சில பிரச்சனைகளை நீங்க சந்திக்க நேரிடலாம். மன அமைதியை நீங்க இழப்பீங்க. பெரிய மனிதர்களின் ஆதரவால் வார இறுதியில பிரச்சனைக்கு சரியான தீர்வு கிடைக்கும். சந்திரனின் இடப்பெயர்ச்சி நன்மை தீமை என கலந்து காணக்கூடிய நாளாக இருக்கு. புதிய முதலீடுகளை எச்சரிக்கையாக செய்யுங்கள். நம்பிக்கையான நபராக இருந்தாலும் பண விஷயத்துல கவனமாக நடந்து கொள்ளுங்கள். புதன் 4ஆம் இடத்துல இருக்காரு. குடும்பத்துல ஒரு புதிய உயிர் உற்பத்தியாகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குரு 1ஆம் இடத்துல இருக்காரு. இரவு பகலாக உழைப்பீங்க. குடும்பத்திற்காக பணம் சேமிப்புல அக்கறை செலுத்துவீங்க. சுக்கிரன் 3, 4ஆம் வீட்டுல இருக்காரு. கலைத்துறையில் முன்னேற்றகரமான நிலையை அடைவீங்க. ராகு 11ஆம் இடத்துல இருக்காரு. தக்க சமயத்துல நண்பர்கள் உதவி செய்வாங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. உறவினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய நீங்க உங்களுடைய செலவுகளை மேம்படுத்த வேண்டும். வீட்டை புதுப்பிக்க வங்கியில கடன் பெறுவீங்க. பிள்ளைகளின் கல்வி செலவுக்காக நகைகளை நீங்க அடகு வைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். சந்திரனின் இடமாறுதல் தொழிலுக்கு உதவியாக இருக்கு. பங்குச்சந்தை வியாபாரத்துல சிறப்பான பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கு. செவ்வாய் 12ஆம் இடத்துல இருக்காரு. வியாபாரிகளுக்கு யோகமான காலகட்டம். சிறு வியாபாரிகளுக்கு பெரிய லாபத்தை காண்பிக்கக்கூடியதாக இருக்கு. இரத்த உறவுகளால் சில சிக்கல்கள் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் புதன் 3ஆம் இடத்துல இருக்காரு. இளம் வயதில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு.
கடகராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசியில் அமர்ந்திருக்காரு. அரசாங்க வகையில் ஏற்பட்ட சிக்கல்கள் அரசியல்வாதிகள் மூலமாக தீர்த்து கொள்வீங்க. குடும்பத்தின் மகிழ்ச்சியான புதிய திட்டங்களை தீட்டுவீங்க. சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொண்டு வரக்கூடியதாக சொல்லப்படுது. செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்காரு. மணல் வியாபாரிகள் மன நிறைவான வருமானத்தை பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் புதன் 2ஆம் இடத்துல இருக்காரு. வியாபாரம் சம்பந்தப்பட்ட முக்கியமான முடிவுகளை நீங்க நன்கு ஆராய்ந்து செயல்படுத்துவது நல்லது. குரு 11ஆம் இடத்துல இருக்காரு. சாமர்த்தியமாக பேசி நடக்காத திருமணத்தை நடத்தி வைப்பீங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில நல்ல லாபத்தை கொடுக்கும். சுக்கிரன் 1, 2ஆம் இடத்துல பயணிக்கின்றாரு. குடும்பத்துல குழப்பங்கள் இருந்தாலும் தானாகவே சரியாகிவிடும். அது மட்டும் இல்லாமல் கேது 3ஆம் இடத்துல இருக்காரு. சிம்மராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் 12ஆம் வீட்டில் இருக்காரு. தொழிலுக்காக நீங்கள் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். வெளியூர் பயணங்களில் அலைச்சல்களுக்கு பிறகு காரியங்கள் நிறைவேறும். வியாபாரத்தில் இருந்த இடையூறுகள் வெற்றிகரமாக முறியடிப்பீங்க. நம்பி பணம் கொடுத்தவர்கள் நம்பிக்கை மோசம் செய்யக்கூடிய நிலை உருவாகும். செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்காரு. போட்டி பந்தயங்கள் உங்களுக்கு சாதகமானதாக அமையும். நீங்க வாங்கிய மன இடத்திலிருந்து சிக்கல்கள் விலகும். பத்திரப்பதிவு செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். சனி 7ஆம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ராகு 8ஆம் இடத்துல இருப்பதால குலதெய்வ கோவிலுக்கு சென்று நீண்ட நாள் வேண்டுதலை நிறைவேற்றுவீங்க. கேது 2ஆம் வீட்டுல இருக்காரு. அண்ணன் தம்பிகளுக்கிடையே இருந்த பிரச்சனைகள் வெடித்து காவல் நிலையம் செல்லக்கூடிய கட்டாயம் ஏற்படும். எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கன்னிராசிக்காரர்களுக்கு சூரியன் 11ஆம் இடத்துல இருக்காரு. முதலாளிகளின் அன்பை பெறுவது கடினம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அர்ப்பணிப்பு உணர்வோடு வேலை பார்க்க வேண்டும். அலட்சியமாக இருந்தால் சில வேலை இழக்க வேண்டிய அபாயமும் உங்களுக்கு ஏற்படலாம். சந்திரனின் நகர்வுகளால் சில நன்மைகள் நடந்தாலும் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் தீர்வது கடினம். ஆகவே கோபத்தை தூக்கி எறிந்துவிட்டு நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டியது நல்லது. புதன் 12ஆம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தை பெறுவதற்கு புத்திசாலித்தனத்தை நீங்கள் கையாள வேண்டியது நல்லது. துலாம் ராசிக்காரர்களுக்கு சூரியன் 10ஆம் இடத்துல அமர்ந்திருப்பதால வெளியிடத்துல உங்களுடைய செல்வாக்கு நல்ல முறையில இருக்கு. வீடுகளுக்குள் நீங்கள் வீட்டில் பூச்சி போல இருந்துதான் உங்கள் பேச்சுக்கு எந்த மரியாதையும் கிடைக்காது. அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளுங்கள். சந்திர பகவானின் இடப்பெயர்ச்சிகளால் எக்காரணமான பலன்களும் காண்பிக்கக்கூடிய நாள். சில இளம் தம்பதிகள் புரிந்துணர்வு இல்லாமல் பிரிந்து செல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. ராகு 6ஆம் இடத்துல இருக்காரு. குலதெய்வ கோவிலுக்கு செல்லக்கூடிய ஒரு காலகட்டம். கேது 12ஆம் இடத்துல இருக்காரு. பெரியோர்களின் நல்லாசியால் உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சூரியன் 9வது இடத்துல அமர்ந்திருக்காரு. இன்பமும் துன்பமும் இணைந்து உங்கள் தோள்களில் அமர்ந்திருக்கின்ற வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் எளிதாக நீங்கள் நடக்காது என்ற நினைத்த காரியம் நல்லபடியாக நடக்கும். எளிதாக நடந்துவிடும் என்று திட்டமிட்டு செயல்கள் இடையூறுகளை ஏற்படுத்தும். சந்திரனின் இடப்பெயர்ச்சி தொழிலுக்கான சாதகமாக அமையும். புதிய தொழில்களில் முனைப்பு காட்டலாம். செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்காரு. திட்டமிட்டு திருமணங்களில் தள்ளி போகலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. தனுசு ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் 8ஆம் இடத்துல இருக்காரு. உங்களுக்கு அரசாங்க ஒப்பந்தங்கள் உங்களுடைய அணுக்கமான நடவடிக்கைகள் மூலமாக அடைவீங்க. போட்டி பந்தயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். சந்திரனின் இடமாற்றங்கள் மனதிற்கு உற்சாகத்தை கொடுக்கும். குடும்பத்தில் பிரச்சனை வரக்கூடாது என்பதற்காக விட்டு கொடுத்து போகுவீங்க. புதன் 9ஆம் வீட்டில் இருக்காரு. பிள்ளைகள் படிப்பில் அக்கறை காட்டுவீங்க. பெரியோர்களை பெருமைப்படுத்துவாங்க. குரு 6ஆம் வீட்டில் இருக்காரு. தள்ளி போன திருமணங்கள் சிக்கல்களில் இருந்து விடுபட்டு சிறப்பாக நடந்தோறும். புதிய வாகனங்களை வாங்குவீங்க. மனைவி பிள்ளைகளின் விருப்பமான பொருட்களை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் சனி 3ஆம் வீட்டில் இருக்காரு. நிலம் விற்பனை உங்களுக்கு அதிக லாபத்தை கொடுக்கும். ராகு 4ஆம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளின் கல்விக்காக அதிகம் செலவு செய்வீங்க. மகர ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு சூரியன் 7ஆம் இடத்துல இருக்காரு. எடுத்த காரியங்களை எந்தவித சிரமமும் இல்லாமல் நீங்கள் நிறைவேற்றுவீங்க. வெளி வட்டாரங்களில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் செய்யும் நல்ல காரியங்களில் உறவினர்களுக்கும் நண்பர்களும் பாராட்டக்கூடிய ஒரு காலகட்டம். சந்திரனின் இடப்பெயர்ச்சியால் புதிய முதலீடுகளை நீங்கள் செய்வீங்க. கூட்டு தொழில் சிறப்பான முன்னேற்றத்தை கொண்டு வரும். செவ்வாய் 4ஆம் வீட்டில் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வியாபாரம் மந்தமான நிலையில இருக்கக்கூடியதாக சொல்லப்படுது. சுப நிகழ்ச்சிகளால் வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும். சகோதரருக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு சூரியன் 6ஆம் இடத்துல இருக்காரு. வீணான விவகாரங்கள் வீட்டு வாசல்ல வந்து நிற்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஆகவே பழக்க வழக்கங்கள்ல மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. சந்திரனின் சஞ்சாரங்களை பொறுத்தவரை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம். செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்காரு. பழைய வாகனங்களை பழுது பார்ப்பீங்க. வீட்டை புதுப்பித்து அழகு பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். வேலை தேடி வெளிநாடு செல்வீங்க. புதன் 7ஆம் இடத்துல இருக்காரு. யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் ராகு 2ஆம் இடத்துல இருக்காரு. எதிர்பாராத வகையில உங்களுக்கு பணம் செலவுகள் உண்டாகக்கூடியதாக சொல்லப்படுது. மீனராசிக்காரர்களுக்கு சூரியன் 5ஆம் இடத்துல அமர்ந்திருப்பதால முகம் தெரியாத பெண்களிடம் எச்சரிக்கையாக பழகுங்கள். அரசாங்க ஒப்பந்தங்கள் மூலம் வருமானம் பெருகக்கூடிய ஒரு காலகட்டம். அரசு ஊழியர்கள் பதவி உயர்வு அடைவாங்க. சந்திரனின் நகர்வுகள் சில யோகமான பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். வியாபாரம் வெற்றிகரமாக நடந்து லாபம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. ஏற்றுமதி இறக்குமதியில் தொழில் சிறப்பாக உங்களுக்கு இருக்கு. செவ்வாய் 3ஆம் இடத்துல இருக்காரு. எதிர்ப்புகளை மீறி நினைத்த காரியத்தை நீங்க சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
சுக்கிரன் உங்களுக்கு 5, 6ஆம் இடத்துல சஞ்சரிப்பதால் பிரிந்து போன உறவுகள் சேர்ப்பில் முனைப்பு காட்டக்கூடிய ஒரு காலகட்டம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.